அம்மா போறதும் போறீங்க, என்ன வாழ்த்துட்டு போங்க தாயே.
போகும்போதே அனாதை நாயே. ஸ்ரீ கந்தகுரு மேடை நாடகம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ராத்திரி மணி விட்டு வந்துட்டாங்க. ஓகே. எஜமா.
இறந்திருக்கு என்பவனை மணப்பதற்கு யாராகிலும் வருவார் வருவார் என்று வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறோம்.
ஆமா எஜமா.
இதுவரை ஒருவரையும் காணவில்லை.
சரி, நான் இன்னும் உட்காரு.
யாராகிலும் அவைக்கு வந்தார் அதை சீக்கிரம் அழைத்துக் கொண்டு வா.
அண்ணா, யாராவது வருவான்னு எதிர்பார்த்து கொண்டிருந்தோம்.
தம்பி. ஆமா.
இதுவரையில் யாரும் வரவில்லை.
இல்ல.
இனிமேல் வருவார்களோ வரமாட்டார்களோ தெரியவில்லை. எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்போம்.
ஆமாங்க.
யாரோ வருவது போல் தெரிகிறது.
உண்மை.
வந்து கொண்டிருக்கிறார்கள். வரட்டும்.
சேர் எடுப்பா.
உடலூரு குண்டு மல்லி
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் மயில நம்பு போய்க்கிறாங்க. ஒரு போட்டு இப்பதான் அதிகமா போகுது.
என் பொண்ணு கல்யாணம் எல்லாரும் வந்துருங்க. வரும்போது சும்மா கம்மா வந்துட போறீங்க. ஒரு அரை சவரம் ஒரு கால் சவரம் எடுத்து வந்து போட்டு போனா
காசு மட்டும் குத்தினா எடுத்துன்னு வந்துருவேன்.
என்னதே காசு எப்ப எல்லாம் நம்ம கூட வாங்கி போறது தானே.
எல்லாம் விசித்திரமா இருக்கிறாங்கம்மா. டேலண்ட். ஏதோ கல்யாணம் பண்ணி வைக்கிற அந்த பொண்ணு லவ் பண்ணிட்டா என்ன பண்றது? மூடி மறைச்சி கல்யாணம் பண்றேன். அதனாலதான் பத்திரிக்கை
அண்ணா, யாரோ வந்திருக்கிறார்கள். நான் போய் யாருன்னு கேட்டு வரேன்.
வெட்டி நடை போட்டு வேறு நடை போட்டு செல்வா போட்டு
சீக்கிரம் அடை போட்டு சிகரத்தில் ஏறு. சிகரத்தை அடைந்தால் வாழ்ந்துங்க பாரு. ஹலோ, கையை நான் யார் நீ? யார் பார்க்க வந்துக்கிறா?
படையப்பா படையப்பா படையப்பா.
படையப்பா படையப்பா.
இந்த மதிவதனாபுரம் நாடா?
ஆமாண்ணா, நான் இல்ல வேலைக்காரன்.
மன்னர் நீங்களா? மன்னர்
அது அதுக்கிறாரு. வா, என் முன்னாடியே வா. இதோ
வணக்கம் அண்ணா.
வாழ்கம்மா, எந்த நாடு,
நான் மங்களபுரி நாடு.
பட்டியா பட்டியா.
எதற்கு இங்கு வந்திருக்கிறாய்?
தண்டோரா போட்டியில் அல்லவா?
இறந்திருக்கு என்பவனை மணக்க வருவதற்கு நாட்டிலே பேர் பாதி 10 லட்சம் கொடுங்கப்பா பணத்தாந்திற்கு.
உன் மகனை மணப்பதற்காக மணமகளாக நான் வந்திருக்கிறேன்.
நீ மணப்பெண்ணா? தாய் அன்பு, நான் முறைத்தது என்ன?
என்னங்க?
கண்ணி கனியாத ஒரு பெண்ணை திருமணத்தை முடித்தால் தானே என் மகன் உயிர் வருவான்.
ஆமாங்க.
இவளுக்கு ஏற்கனவே திருமணக்குது, கழுத்துல மாங்கல்யம் இருக்கிறது. இவளை திருமணம் செய்து வைத்தால் என் மகன் உயிர் வருவான்.
ஓஹோ விடு. ஆ வா. ஆமா
ஏங்க, உன் மகனை மணப்பதற்கு எனக்கு என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, ஆற்றல் இல்லையா?
வாயில நவுது.
அனைத்தும் இருக்கிறது, ஆனால் உனக்கு அறிவில்லை.
ஏன் அறிவில்லை?
நீ அடுத்தவனுக்கு மனைவி, உன் கழுத்துல மாங்கல்யம் இருக்கிறது. உன்னை திருமணம் செய்து வைத்தால் என் மகன் உயிர் பெற மாட்டான்.
உன் மகனை மணப்பதற்கு இந்த மாங்கல்யம் தடையா இருக்கு.
ஓ நல்லா பேசுமா.
இந்த தாலியை அறுத்து போட்டுடுறேன்.
பார்த்தாயடா, இப்பேற்பட்ட பத்தி இவன் மன்னித்த பார்த்திருக்கிறது.
நான் பார்த்ததே கிடையாது.
தாலி அறுத்து மறுதாலி கட்டிக்கொள்ளும் பெண்ணையா இப்போதும்.
ஏங்க 2024 நியூ மாடலே தான். ஆமா, அப்பதான் சவர வேலை ஏறா அல்லவா?
மணமகள் நான் அல்ல, என் மகள் இருக்கின்றாள்.
அப்படி என்றால் நீ மட்டும் தனித்து வந்திருக்கின்ற.
ஐயா மன்னிச்சிருங்க, தெரியாது, தொட்டு பேசிட்டேன்.
கட்டி
உள்ள இருக்கிறத கூட்டு வரேன்.
கூடு கூடு கூடு.
ஏ உண்ணாமலை, உண்ணாமலை,
எப்பா இது ரவுடி பொம்பளை பழகுதப்பா.
அம்மா, உன் பெயர் என்னம்மா?
பத்மாவதி ஐயா.
அப்படி என்றால் இறந்திருக்கு என் மகனை மறக்க உனக்கு சம்மதமா?
சம்மதம் தான் ஐயா.
இறைவா, இது என்ன சோதனை? என் மகன் உயிர் பெற வேண்டும் என்பதற்கு ஒரு பெண்ணின் வாழ்க்கை அல்லவா பலியாக்கி விட்டு. நான் அன்பு, நான் முறைத்த வண்ணமே அனைத்து பொண்ணையும் ஒரு சேகரித்து சீக்கிரம் கொடுத்தது.
தெரியுமா? சரிங்க சரிங்க, நான் உள்ளிட்டு அவுத்து வைக்கிறேன்.
நான் கோடு போட்டேன்.
என்ன
பணம் மூட்டேன், கோடு போட்டாச்சு. நீ அந்த பக்கம் நான் பேரல, இந்த பக்கம் நான் பேரல.
பாதி ராஜ்யம் என்னுடையதா?
உண்டே உண்டே.
ஐயோ கடவுளே.
ஆ கடவுளே.
அப்போ என் பேர் எழுதுவீங்கல்ல, பக்கத்துல இனிஷியல் போடுங்க.
ஆமா ஆமா எழுதுவோம். பக்கத்தில் போடுவாரு, கீழே தான் போடுவாங்க.
ஏ பேருக்கு பக்கத்துல என் இனிஷியல்ரா?
ஆ உன் இன்சில் போற. என்ன இன்சில் பண்ணோம்? என்ன ஞாபகம் இல்லையா?
இல்ல
எங்கே போய் நின்று தெரியலையா?
இல்ல இல்ல, பார்த்தா கே போடுங்க.
கேவா என்னம்மா இவ்வளோ கெட்டது இருக்குது, இன்னும் நவுர்லையா?
இல்ல இல்ல, வர எல்லாருக்கும் பாய்.
சரி விட்டு போட்டுறேன்.
அம்மா போறதும் போறீங்க, என்னை வாழ்த்துட்டு போங்க தாயே.
போகும்போதே அனாதை நாயே. ஏய், உனக்கு வாழ்த்து நான் வந்தேன், உன்னை வாழ்த்து வடி வந்த நாயே, உன்னை வாழ்த்து வரலடி, உனக்கு வாக்கரிசி போலதான் வந்தேன். இந்த பிணத்தோட பிணமா இறந்து சாவடி அனாதை நாயே. உன்னை அடிச்சா கேட்கறதுக்கு இந்த ஊர்ல ஆளு கிடையாது. ஏய் பாய். என்ன பாய் பாய் பாய். எங்க பணமரத்தாண்ட உட்காந்துங்க உங்களுக்குலாம் பாய்.
அன்பார்ந்த கலையன்பர்களே, ஒரு மனிதன் மண்ணிலே பிறக்கின்றான். அவன் பிறந்து வாழ்கின்ற காலத்திலே கல்கலி புருஷன் என்னும் சனி பகவான் 3 முறை வலம் வருகிறான். அவன் வரும்போது கெடுக்கின்றான், போகும்போது கொடுக்கின்றான். இந்த பெண்ணாக பிறந்த என்ன பாவத்தை செய்தாலும் இந்த சின்ன சிறு வயதிலே இறந்து போன பிணத்திற்கு மாலை செய்வதற்கால் ஏன்னு சொன்னால் விதியை மதியால் வெல்லலாம் என்பதற்காக தான். இதுவரை நாம் எத்தனையோ திருமணங்களை பார்த்திருக்கிறோம், எத்தனையோ திருமணங்களுக்கு வாழ்த்தளித்திருக்கிறோம். ஆனால் இங்கு நடக்கப் போகின்ற திருமணமும் ஒரு இறந்து போன பிணத்திற்கு உயிருக்கு ஒரு பெண்ணுக்கும் திருமணம் என்று சொன்னால் இந்த தங்க தாமரத்தட்டிலே அர்ச்சனை பூக்கள் இருக்கின்றன. நாம் செய்த பாவங்கள் தீர வேண்டும் என்று சொன்னால் நம்மால் இயன்ற ஒரு பொருள் உதவி செய்து இந்த அர்ச்சனை பூக்கள் இந்த திருமண தம்பதி பார்த்தினார். இதில் யாராகி நல்மனதாகி அவர்களால் இறந்து போன இந்த பிணம் மீண்டும் உயிர் வந்தாலும் வரலாம். தயவு செய்து எழுந்து வந்து இந்த அர்ச்சனை பூக்கள் எடுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கட்டிமலை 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 கட்டிமலை. அம்மா பத்மாவதி, மாணவ மணிவிளக்கே, மாசற்ற மாணிக்கமே, பெண்குலத்தின் பொன் விளக்கே, என் மகன் இறந்திருக்கிறான் தெரிந்திருந்தும் தன் வாழ்க்கை அர்ப்பணித்து விட்டாய். அம்மா, பெண்களாக பிறந்து விட்டால் பெண்களுக்கு பிறந்த வீடே சதமல்ல. பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு சென்றால்தான் பெருமை. அப்படி செல்கின்ற காலத்திலே தாய் வீட்டிலிருந்து சீதனமாகவே 5 முகம் படைத்த ஒரு குத்து விளக்கு கொடுத்து அனுப்புகிறார்கள். அவள் தன்னுடைய மாமியார் இல்லத்திற்கு எடுத்துச் செல்லுகிறாள். அவள் மாமியால் வரவழைக்கிறாள். என் மருமகளே, என் வீட்டுக்கு வாழ வந்த திருமகளே, இந்த விளக்கை ஏற்று என்று சொல்கிறாள். விளக்கை ஏற்றுவது என்று சொன்னால் எண்ணெயை விட்டு திரிய வைத்து விளக்கேற்றுவது அல்ல. எந்த ஒரு பெண்ணாய் இருந்தாலும் அவள் மணப்பெண்ணாய் இருக்கின்ற காலத்திலே மனதிலே என்ன நினைத்து ஏற்ற வேண்டும் தெரியுமா? முதல் திரியை ஏற்றுகின்ற போது இந்த குடும்பத்தில் நான் அனைவரும் அன்புடன் நடந்து நான் ஏற்ற வேண்டும். இரண்டாவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தில் நான் மன உறுதியோடு நான் ஏற்ற வேண்டும். மூன்றாவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தை நான் நிதானமாகவே செயல்படதான் ஏற்ற வேண்டும். நான்காவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தை நான் சமயோசிதமாகவே நடத்தி செல்வேன் தான் ஏற்ற வேண்டும். ஐந்தாவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தில் எது நடந்தால் நான் சகித்துக் கொள்வேன் ஏற்ற வேண்டும். அதற்காக தான் தாய் வீட்டிலிருந்த சீதனமாகவே 5 முகம் படைத்து ஒரு குத்து விளக்கு கொடுத்து அனுப்புகிறார்கள். என் வீட்டுக்கு வாழ வந்த மருமகளே, விளக்கேற்ற வந்த திருமகளே, என் மகன் இறந்திருக்காம் தெரிந்திருந்தும் தன் வாழ்க்கை அர்ப்பணித்து விட்டாய். இனி வாழ்க்கை மகனே அல்ல, என் மகனை உன் கரத்திலே ஒப்படைக்கும் தாயி. அவனை எரிப்பதோ அல்லது புதைப்பதோ இல்லையே உன் மாங்கல்ய மகிமையால் அவனை உயிர் பெற செய்வது உன் கடமை அம்மா. என்னை மன்னித்து விடு, நான் வருகிறேன்.
பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த அம்மா பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குது. செத்து போன பிணத்துக்காக தாலி கேட்டிருக்காங்க. நீங்க எல்லோரும் எழுந்து வந்து அந்த பூவை எடுத்து இந்த அம்மா மேல போட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு உங்களால முடிஞ்சது ஒரு அஞ்ச பத்தை போட்டு ஆசீர்வாதம் பண்ணீங்கன்னா உங்க குழந்தைல தர்மம். அம்மா வாங்க, ஐயா வாங்க, யாரும் கூச்சப்படாதீங்க. நீங்க வந்து மனமாற வாழ்த்துனீங்கன்னா செத்துப்பானை சீமானி உயிர் உங்களால மீண்டு வந்தோம்னா எல்லோரும் வாங்க, வாழ்த்துங்க, வாழ்த்துங்க, வாழ்த்துங்க.
குத்து விளக்கணைந்ததம்மா குமரியிட்டு பாய்வதென்ன? சிவமணி என்ற நான் கழுத்து மறைந்ததம்மா. ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததையா, உன் வாழ்வு குண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது.
ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததையா, உன் வாழ்வு கொண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா. ஈருக்கும் பேருக்கும் உனக்குள்ள சொந்தத்துக்கும் இன்றோடு முடிந்ததையா, ஐயா இன்றோடு முடிந்ததையா, ஐயா இன்றோடு முடிந்ததையா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது.
ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது. நித நித நீ தூங்கும் தூக்கமெல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கமையா, அதுவோ நிரந்தர தூக்கமையா, ஐயா நிரந்தர தூக்கமையா. ஆவி பிரிந்தது ஆயில் முடிந்தது குடி கலைந்ததையா, உன் வாழ்வு குண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா. குடியே உமையனை வரு குளம் பார்த்து மலரிட்டு படையில வைப்பாரையா, உனக்கு நான் கொல்லியோ வைப்பேனையா, ஐயா கொல்லியோ வைப்பேனையா. ஆவி பிரிந்தது ஆயில் முடிந்தது குடி கரைந்ததையா, உன் வாழ்வு குண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா. அம்மா, நான் யாருக்கு என்னம்மா பாவம் செய்தேன்? எனக்கு ஏம்மா இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படணும்? இந்த பாவி அதுக்கு பெண்ண பிறக்கணும்? நான் பிறந்திருக்கும் போது இருந்திருக்க கூடாது. இந்த பாவி வாழ்க்கை இப்படி ஆகுது நான் எதிர்பார்க்கல என் தாயே. அம்மா, எனக்கு மானமடி மேலே எனக்கு மனமடி மேலே என் மாமனாரு தின்ன மேல என் மலைய கலட்டுறாங்க, என் மாமனாரு கூப்பிடுங்க. ஏம்மா எனக்கு மெட்டு தருவாரே, எம்மா என் பங்காளி முத்தாரா.
இந்த மூத்தவ தாலி வாங்க என் மகன் 30க்கும் சம்மதமா? அம்மா எனக்கு பல்ல தருவாரு. எம்மா என் பங்காளி அண்ணமாரா. இந்த பத்தினி தாலி வாங்க எமக்கு 10க்கும் தான் சம்மதமா? என்ன பெத்த அம்மா எனக்கு அண்ட வர அரிசி வரும். எம்மா எனக்கு அண்ட வர அரிசி வரும். எம்மா அண்ணன் கோடியே முன்ன வரும். நான் இல்ல பாவி அம்மா, நம்ம பாவியா இது தான் மணி ரெண்டா. என்ன பெத்த அம்மா எனக்கு தவளையில அரிசி வரும். எனக்கு தவளையில அரிசி வரும். எம்மா என் தம்பி கொடியே முன்ன வரும். தம்பி இல்ல பாவி அம்மா, நம்ம வீரத்தை தெளிச்சு நிக்கிறேன்டா. அம்மா எனக்கு வடக்கு வெகு தூரம், எனக்கு அடையில சாதம் உண்டு. என வாழவைக்க தாயும் இல்லை, எமக்கு அடையில சாதம் இல்ல. பண்ண பிறந்த கல்லு நம்ம வீரமண்ணா பிறக்கலையா? நம்ம அண்ணன் பிறந்திருந்தா எமன பிள்ளை முளைச்சிருப்பாடு மாடு மேஞ்சிருக்கும். எப்பா, இந்த பாவி நான் கத்த நம்ம காதுல கேட்கலையா? இந்த பாவி நான் காதுல நம்ம காதுல ஏறலையா? என்னை எழுந்து அழாதுன்னு சொல்ல மாட்டாயா ராஜா? என்னை எழுந்து அழாத பத்மாவதின்னு சொல்ல மாட்டாயா? இந்த பாவிக்கு வந்து பிறந்தாயப்பா, இந்த பாவி வாழ்க்கைக்கு வந்து பிறந்தாயா ராஜா? என்னை எழுந்து அழாதுன்னு சொல்ல மாட்டாயா? அந்த பாவி கடவுள் என் தலையில என்ன எழுதியிருக்கிறானோ, இந்த பாவி தலையெடுத்து என்னவோ அதன்படி என்ன நடக்கட்டும் அப்பா. கரந்தப்பால் சன்னம் புகுமா, கருகிய பொருள் வருமா, உடைந்தது உருவாகுமா, வாழ்க்கை உள்ள மதி நிலையாகுமா, அம்மா உள்ள மதி நிலையாகுமா. பொட்டிழந்த பூவிழந்தேன், பொசு மஞ்சள் தான் இழந்தேன்,
பட்டிவிட்ட மரமானே நானே பாவி ஒரு சுகம் காணனே, நானே பாவி ஒரு சுகம் காணனே.
நீரில்ல கிணறானே, நிழலில்ல மரமானே,
நீல கிணறானி நிழலில மரமானே,
நீரில்ல கிணறானே, நிழலில்ல மரமானே, நிம்மதியை இழந்தேன் அம்மா, வாழ்க்கை நிம்மதியை இழந்தேன் அம்மா, அம்மா நிம்மதியை இழந்தேன் அம்மா. இழந்த பூவிழந்தேன், பொது மஞ்சள் தான் இழந்தேன்.
புசுமையத்தான் இழந்தேன் பட்டிவிட்ட மரமானே நானே பாவி ஒரு சுகம் காணனே, நானே பாவி ஒரு சுகம் காணனே.